வணக்கம். ரமா கோவிந்த் பிளாக்ல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஆயிரம் கோடி புண்ணியத்தை கொடுக்கும் வைகாசி ஏகாதசி பற்றி பார்க்க போகிறோம். மாதங்களில் மார்கழி என்றும் விரதங்களில் ஏகாதசி என்றும் கிருஷ்ண பகவானே கூறியிருப்பதன் மூலம் ஏகாதசியின் சிறப்பை பார்க்க போகிறோம். மாதந்தோறும் வருகின்ற வளர்பிறை, தேய்பிறை, ஏகாதசி ஒவ்வொன்றுத்துக்கும் தனி சிறப்பு இருக்கின்ற நிலையில் வைகாசி மாதம் தேய்பிறையில் வருகின்ற ஏகாதசி சிறப்பு மற்றும் அதோட பலனை இனிமேல் பார்க்கலாம். சிறப்பு: பாரத போர் முடிவடைந்ததுக்கப்புறம் கிருஷ்ணரிடம் அர்ஜுனன் தனக்கு ஏகாதசி விரதங்களின் மகத்துவம் மற்றும் அதன் சிறப்புகளை கூறும்படி கேட்டுக்கொண்டார்கள். அதன் பேரில் கிருஷ்ணர் அவனுக்கு ஏகாதசியின் சிறப்புகளையும் மாண்புகளையும் தெரிவித்தார். மேலும் ஒவ்வொரு மாதத்திலும் வருகின்ற ஏகாதசிக்கு என்ன பெயர் என்றும் அதனால் கிடைக்கும் பலன்கள் குறித்தும் விளக்கி கூறினார். அந்த வகையில் ஏகாதசி மாதம் தேய்பிறையில் வரும் ஏகாதசி வருத்தினி ஏகாதசி அப்படின்னும் அந்த விரதம் இருப்பதால் அனைத்து பாவங்களும் நீக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வருத்தினி ஏகாதசி விரதம் இருப்பவருக்கும் அதன் விரத மகிமையை கேட்பவருக்கும் ஆயிரம் போதான கோதானம் செய்த புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்தாயிரம் வருடங்கள் தவம் செய்தால் கிடைக்கும் பலனுக்கு இணையானதாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ விரதம் பார்க்கலாம். ஏகாதசி நாளில் அதிகாலையில் எழுந்து குளித்து விஷ்ணு பகவானை வணங்கி காலை முதல் இரவு வரை சாப்பிடாம விரதம் இருப்பது மிகவும் நல்லது. துளசி இலைகள் இட்ட தீர்த்த நீரை அருந்தி விரதம் இருக்கலாம். அன்று முழுவதும் விஷ்ணு புராணம், ஆழ்வார்கள் பாடிய பாடல்கள், பகவத்கீதை போன்றவற்றையும் படிக்கலாம். ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் மறுநாள் துவாதசி திதி நாளில் இறைவனை வணங்கி விரதத்தை முடிப்பதும் நல்லது. அதோட பலன்கள் பார்க்கலாம். வைகாசி மாத தேய்பிறை ஏகாதசி விரதம் இருப்பதால் தங்கம், பூமி போன்றவற்றை தானம் கொடுத்த பலன் கிடைக்கும். கன்னியாதானம் செய்வதால் கிடைக்கும் புண்ணியத்தையும் வருதினி ஏகாதசி விரதம் இருப்பதன் மூலமாக எளிதில் பெறலாம். மேலும் கங்கையில் நீராடியதால் கிடைக்கும் புண்ணியத்தை விட பல மடங்கு பலன் கிடைக்கும். ஏகாதசி விரதம் இருப்பதின் மகிமை குறித்து கிருஷ்ண பகவான் அர்ஜுனனுக்கு இவற்றையே கூறினார். வருகிற ஏகாதசியில் இதை மறந்தும் செஞ்சிடாதீங்க. மகாவிஷ்ணுவாகிய பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த திதி ஏகாதசி. ஒரு ஆண்டில் எத்தனையோ ஏகாதசி வருகிறது. ஆனால் வைகாசி மாதம் வளர்பிறையில் வரு வருகின்ற இந்த ஏகாதசிக்கு சிறப்பு ரொம்ப அதிகம். இதற்கு மோகினி ஏகாதசி அப்படின்னு பேர் இருக்குது. வைகுண்ட் வைகுண்ட வாசனாம் இறைவன் ஸ்ரீமன் நாராயணன் இந்த ஏகாதசியின் போதுதான் மோகினி அவதாரம் எடுத்ததாக புராணம் கூறுது.
புராணம் கூறுது. மேலும் ஆயிரம் பசுமாடுகளை தானம் செய்வதால் கிடைக்கும் பலனையும் பெற முடியும். தேவர்களுக்கு அமிர்தத்தை தந்தருளிய திருநாள் என்பதால் இந்த நாளில் பெருமாள் விரதம் கடைபிடித்து வழிபட வளமும் நலமும் நிறையும். மோகினி ஏகாதசி. இறைவன் ஸ்ரீமத் நாராயணன் பெண் வடிவில் எடுத்த அவதாரமே மோகினி அவதாரம். மரணமில்லா பெருவாழ்வை பெற வேண்டி தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது வெளிப்பட்ட அமிர்தத்தை யார் பெறுவது என்ற குழப்பம் வந்தபோது வைகுண்டநாதர் அழகிய பெண் வடிவாக தோன்றி அசுரர்களின் எண்ணங்களை திசை திருப்பி தேவர்களுக்கு தந்தருளிய அந்த நாளே மோகினி ஏகாதசி. எனவே குழப்ப குடும்பத்தில் குழப்பம், வாழ்வியல் பிரச்சனை, தடைப்பட்ட காரியம் ஆகிய அனைத்தும் நீங்கிட இந்த நாளில் வழிபாடு செய்ய வேண்டும். மாயமாய் வந்து காரியத்தை வெற்றியாக்கி தந்த இறைவனை தூய மனதோடு வழிபாடு செய்தால் வாழ்வியல் சூழலை மாற்றி ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தந்தருள்வார். மேலும் பொய்யுரைத்து அழுதுண்டதால் கொல்லப்பட்ட அசுரனையும் ராகு கேதுவாக மாற்றி அருள் செய்தார். இதுவரை நாம் எத்தனையோ பாவங்கள் செய்து இருக்கலாம். இனியாவது தூய மனதோடு இறைவனை வணங்கி பாவங்களிலிருந்து விடுபடுவோமே. குடும்ப நபர்கள் அனைவரும் ஒன்றாக காலை முதல் மாலை வரை விரதம் கடைபிடித்து மாலை ஆலயம் சென்று வந்து விரதத்தை முடிக்க வேண்டும். அப்போதுதான் முழுமையான பலனையும் பெற முடியும். கோதான புண்ணியத்தை கொடுக்கும் ஸ்ரீமலகி ஏகாதசி ஸ்ரீ ஆமலகி ஏகாதசி. மாதந்தோறும் வரும் அமாவாசை பௌர்ணமி விரதத்தை போன்று ஏகாதசி விரதத்திற்கும் தனி மகத்துவம் உண்டு. அமாவாசையை அடுத்து வரும் ஏகாதசி சுக்லபட்ச ஏகாதசி அல்லது வளர்பிறை ஏகாதசி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிலையில் பங்குனி மாத வளர்பிறை ஏகாதசிக்கு ஆமலகி ஏகாதசி அப்படின்னு பேர். இந்த பங்குனி மாத வளர்பிறை ஏகாதசியில் மகாவிஷ்ணுவை விரதமிருந்து வழிபாடு செஞ்சோம்னா வாழ்வில் நல்ல வளமும் நலமும் கிடைக்கும். சிறப்பு. ஒவ்வொரு ஏகாதசியும் ஒவ்வொரு பலனை கொடுக்கின்ற நிலையில் பங்குனி வளர்பிறை ஏகாதசியில் விரதம் இருப்பவர்களுக்கு காரியத்தடை தடங்கல்கள் நீங்கி வெற்றிகள் குவியும். மேலும் எல்லா தெய்வங்களும் கோமாதாவுக்குள் அடக்கம் என்பதால் கோதானம் செய்ய ஏற்ற தினமாகும். இந்த ஆமலக்கி ஏபா ஏகாதசியில் விரதத்தை மேற்கொள்ளும் பக்தர்கள் வீட்டில் நெல்லி மரம் இருந்தால் அதனை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் இட்டு சுற்றி வந்து நமஸ்கரிக்க வேண்டும். நெல்லி மரத்தடியில் ஸ்ரீ பரசுராமர் திருவடிவத்தை வரைந்து கலச பிரதிஷ்டை செய்து நெல்லி மரத்தை மூன்று முறை வலம் வந்து பிரார்த்தனை செய்து வணங்கலாம். நெல்லி மரம் இல்லாதவர்கள் வீட்டு பூஜை அறையில் சர்க்கரை பொங்கல் மற்றும் புளியோதரை நெய்வேத்தியம் செய்து வழிபடலாம். வீட்டில் துளசி செடி இருந்தால் சந்தனம் குங்குமம் இட்டு மூன்று முறை வலம் வந்து வேண்டிக் கொள்ளலாம். இதன் மூலம் கோதானம் செய்த பலனும் கிடைக்கும்.
பங்குனி ஏகாதசியில் விரதம் இருப்பவர்களுக்கு காரிய தடைகள் நீங்கும், அனைத்தும் நீங்கி வெற்றி கிடைக்கும். கோதான புண்ணியத்தை கொடுக்கும்.